எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் world'sbesttamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது ஆறாம் வகுப்பு பொதுத்தமிழ் கலைச்சொற்கள். கலைச்சொற்கள் ஏற்கனவே நம்ம சேனலில் 6வதுலேருந்து 12ஆம் வகுப்பு வரை தனித்தனியாக சொல்லும் பொருளுக்கான காணொளி நம்ம world'sbesttamil சேனல் தொகுத்து வழங்கப்பட்டுள்ளது. அதை பார்க்காத நண்பர்கள் நம்ம world'sbesttamil சேனலுக்கு போய் பார்த்துக்குங்க. இப்போ அடுத்தது கலைச்சொற்கள் ஆரம்பிச்சுக்கலாம். கலைச்சொற்கள் இது 6த்துலேருந்து 12th வரைக்குமே பார்த்துடலாம். புதிய பாடத்திட்டத்திலிருந்து எடுக்கப்பட்டது. வலஞ்சுழி கிளாக் வைஸ், இடஞ்சுழி ஆன்டி கிளாக் வைஸ், இணையம் இன்டர்நெட், குரல் தேடல் வாய்ஸ் சர்ச், தேடுபொறி சர்ச் என்ஜின், தொடுதிரை டச் ஸ்கிரீன், டச் ஸ்கிரீன். அடுத்து கண்டம் காண்டினென்ட், தட்பவெப்பநிலை கிளைமேட், வானிலை வெதர், வலசை மைக்ரேஷன், புகலிடம் சாங்சுரி, புவியீர்ப்பு புலம் கிராவிடேஷனல் ஃபீல்டு, செயற்கை நுண்ணறிவு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ஆய்வு ரிசர்ச், ஆய்வு ரிசர்ச், மீத்திறன் கணினி சூப்பர் கம்ப்யூட்டர், கோள் பிளானட், ஔடதம் மெடிசன், மெடிசன். அடுத்து எந்திர மனிதன் ரோபோட், செயற்கைக்கோள் சேட்டிலைட், நுண்ணறிவு இன்டெலிஜென்ஸ், கல்வி எஜுகேஷன், அஞ்சல் மெயில், ஆரம்ப பள்ளி பிரைமரி ஸ்கூல். அடுத்து குறுந்தகடு காம்பேக்ட் டிஸ்க், இது அடிக்கடி கேட்குறாங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து மேல்நிலை பள்ளி higher secondary school, higher secondary school. E library மின் நூலகம், மின் நூலகம். அடுத்து நூலகம் லைப்ரரி, மின் புத்தகம் இ புக், மின் படிக்கட்டு எஸ்கலேட்டர். இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த 26க்கு மின் நூலகம், இதுக்கு தான் மின் லைப்ரரி. அடுத்தது மின் இதழ்கள் இ மேகசின். மின் தூக்கி லிஃப்ட். நல்வரவு welcome. ஆயத்த ஆடை ரெடிமேட் ட்ரெஸ், ரெடிமேட் ட்ரெஸ். அடுத்து சிற்பங்கள் ஸ்கல்ப்சர்ஸ். ஒப்பனை மேக்கப். சில்லுகள் சிப்ஸ். சிற்றுண்டி டிஃபன். பண்டம் கமோடிட்டி. கடற்பயணம் ஓயேஜ், இது அடிக்கடி கேட்பாங்க. பயணப் படகுகள் ஃபெரிஸ். தொழில் முனைவோர் என்டர்பிரனர். பாரம்பரியம் ஹெரிட்டேஜ். கலப்படம் அடல்ட்ரேஷன். நுகர்வோர் கன்சியூமர். வணிகர் மெர்ச்சன்ட். அடுத்து நாட்டுப்பற்று பேட்ரியாட்டிசம். இலக்கியம் லிட்ரேச்சர். கலைக்கூடம் ஆர்ட் கேலரி. மெய்யுணர்வு நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி. அறக்கட்டளை ட்ரஸ்ட். தன்னார்வலர் வாலண்டியர். இளம் செஞ்சிலுவை சங்கம் ஜூனியர் ரெட் கிராஸ். சாரண சாரணியர் ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ். சமூக பணியாளர் சோசியல் ஒர்க்கர். மனிதநேயம் ஹியூமனிட்டி. கருணை மெர்சி. உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை டிரான்ஸ்பிளான்டேஷன். நோபல் பரிசு நோபல் பிரைஸ். சரக்குந்து லாரி, லாரி. இதுவரைக்கும் நம்ம இந்த காணொலி வாயிலாக பார்த்தது, அதாவது ஆறாம் வகுப்பு கலைச்சொற்கள், ஆறாம் வகுப்பு பொதுத்தமிழ் கலைச்சொற்கள் புதிய பாடத்திட்டத்திலிருந்து எடுக்கப்பட்டது. இந்த காணொளி ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் புதிய காணொளிகளுக்கு நம்ம world's besttamil சேனலோடு இணைந்தே இருங்கள். தொடர்ந்து நம்ம world's besttamil சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.